கண்ணியமானவர்களே, ஒரு மனிதனின் உடைய மிக பெரும் பண தேவையை நிறைவேற்றி தந்த ஒரு அற்புதமான சூரா ஒன்றை தான் இந்த ஒரு காணொளியில் நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, இந்த ஒரு காணொளி யாருக்கு தேவைப்படக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொன்னா, யாரெல்லாம் உடனடி பண தேவையில சிக்கி கொண்டு இருக்கிறாங்களோ, உடனடியாக எமர்ஜென்சியா அர்ஜென்டா எனக்கு இவ்வளோ பணம் வேணும் இந்த நேரத்துக்குள்ள அப்படின்னு இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஒரு சூறா கண்டிப்பாக பலன் தரக்கூடியதாக இருக்கும். ஏன்னு சொன்னா, ஒரு மனிதனினுடைய வாழ்வில் மிக பெரும் பண தேவையை நிறைவேற்றி தந்த ஒரு ஆதாரபூர்வமான நபியவர்கள் கற்றுக் கொடுக்கப்பட்ட ஒரு சூறா தான். எப்படி நிகழ்ந்தது அப்படின்னு சொன்னா, உண்மையிலுமே வல்லாஹி நடந்த ஒரு நிகழ்வு. ஒரு மனிதர் நான் பள்ளியில் இருக்கும்போது ரொம்ப கவலையோடு உட்கார்ந்திருந்தார். ரொம்ப கவலையோடு நான் ஒரு 2 நாட்களாக அந்த ஒரு மனிதனையே வாட்ச் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ரொம்ப சோர்வாக ரொம்ப கவலையாகவே தினந்தோறும் வந்து வந்து உட்காந்துட்டு உட்காந்துட்டு போனார். எனக்கு நம்ம தானே ஒரு இமாம், நம்ம தான் கேட்டாகணும் அப்படின்ற ஒரு கவலையில் நான் போய், என்ன ஆச்சு பா, ஏன் இவ்வளோ சோகமாக இருக்கிறீங்க, என்ன பிரச்சனை, ஏன் அப்படின்னு சொல்லி நான் அவர்களிடத்துல கேட்கும்போது அந்த ஒரு மனிதருமே என்கிட்ட சொல்லவே இல்லை. ஹதரத் ஒன்றும் இல்லை, நான் சும்மாவே என்னுடைய கேரக்டரே அப்படி தான், என்னுடைய ஃபேஸே அப்படி தான், என் முகமே அப்படி தான் இருக்கும், எந்த ஒரு கவலையும் இல்லை ஹசரத் அப்படின்னு சொல்லிட்டார். சரி, ஒன்றும் கவலைப்படாதீங்க, சரி திகர் செய்யுங்க அப்படின்ட்டு நான் அந்த இடத்தை விட்டு எழும்பும்போது அந்த ஒரு மனிதர் என்னுடைய கையை பிடிச்சிட்டு, ஹசரத் உங்களிடம் பொய் சொல்வதற்கு எனக்கு கஷ்டமாக இருக்குது, நான் உண்மையிலுமே கவலையில தான் ஹசரத் இருக்கேன் அப்படின்னு சொல்லி உண்மையை சொல்லிடுறார். என்ன நடந்ததுங்க, என்னாச்சு, ஏன் கவலைப்படுறீங்க, என்னாச்சு அப்படின்னு அவரிடத்துல விசாரிக்கும் போது அவருடைய மகளுக்கு திருமணம், அவருடைய மகளுக்கு இன்னும் சில தினங்கள்ல திருமணம். ஒரு இடத்திலிருந்து ஒரு பணம் வந்து வர வேண்டியதாக இருந்திருக்கு. ஒரு இடத்துல இருந்து ஒருவர் பணம் தருவதாக சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஒரு பணத்தை நம்பி தான் இந்த ஒரு மனிதனுமும் அவருடைய பிள்ளைக்கு, அவருடைய மகளுக்கு திருமணம் நல்ல கிராண்டாக நடத்தணும், நல்ல விசேஷமாக நடத்தணும் அப்படின்னு சொல்லி பிளான்லாம் போட்டு நிறைய ஏற்பாடுகள் செஞ்சுட்டார். செஞ்ச பிறகு இந்த காசு வரக்கூடிய இடத்துல போய் கேட்ட பிறகு அந்த காசை தர முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த காசு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ இன்னும் சில நாட்களில் ஒரு 15 டேஸில், ஒரு 13 டேஸில் கல்யாணம், நிக்கா. அப்போ இவ்வளவு பணம் எங்கே புரட்ட முடியும், எப்படி புரட்ட முடியும், எல்லாருக்கும் பத்திரிகை அடிச்சாச்சு அப்படின்னு சொல்லி என்ன செய்யறதுன்னு தெரில ஹஸ்ரத் அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலையாக இருக்கிறார். இது எவ்வளோ பெரிய கவலை யோசிச்சு பாருங்க. உடனடியாக அவருக்கு வந்து பணம் அர்ஜென்ட்டாக தேவைப்படுது. இன்னும் ஒரு 15 நாட்களுக்குள்ளே இவ்வளவு பணத்தை பெரட்டினா மட்டும்தான் அவர் நினைத்த போன்று அவருடைய பிள்ளையினுடைய நிக்காக நடத்த முடியும். இப்போ என்ன செய்யறது அப்படி என்கிட்ட ஒரு கவலையோடு கேட்குறாரு. என்ன செய்யறதுன்னு தெரில ஹஸ்ரத், எனக்கு வாழவே ஆசை இல்லை, வாழவே பிடிக்கலை, நான் என்னுடைய குடும்பத்தார்களினுடைய முகத்தில் எப்படி முழிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலையாக ஒரு பெரிய மனிதர், நான் வந்து ஒரு சிறுவன் தான். என்னிடம் அழுகும்போது எனக்கு எப்படியோ ரொம்ப ஒரு சிரமம் ஆயிருச்சு. இல்லைன்னா இந்த ஒரு மனிதர் இப்படி அழுகிறார், என்னால் என்ன செய்ய முடியும் அப்படின்ற மாதிரி, நீங்கள் இந்த ஒரு அமலை செஞ்சு பாருங்களே அப்படின்னு சொல்லி நான் அந்த இடத்துல நான் அவர்கிட்ட சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு நான் புறப்பட்டேன். போயிட்டு அந்த இடத்த விட்டுட்டு இந்த ஒரு அமலை செய்யுங்க அப்படின்னு ரசூல்லா கற்றுக் கொடுத்த ஒரு அமல் தான், அது செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன். போன பிறகு ஒரு 5 டேஸ் கழித்து பத்திரிக்கை கொண்டுக்கிட்டு என்கிட்டே வர்றாரு. எப்படி சிரச்ச முகத்தோடு நல்ல புன்முறுகுவல் காட்டின ஒரு முகத்தோடு என்கிட்ட வர்றாரு. சந்தோஷமாக வர்றாரு. சந்தோஷமாக வந்து பத்திரிகையை வைக்கிறார், பத்திரிகையை கொடுக்குறார். தன்னுடைய மகளுக்கு இன்னும் ஒரு 10 நாளில் கல்யாணம் ஹசரத் வந்துருங்க அப்படின்னு சொல்லி பத்திரிகையை வைக்கிறார். எனக்கு ஒரு ஆச்சரியம், என்னடா ஒரு 5 நாளைக்கு முன்னாடி அழுதுகிட்டு இருந்தார், இப்போ இவ்வளோ ஒரு சிரிப்போட இவ்வளோ ஒரு மகிழ்ச்சியோடு இருக்கிறாரே அப்படின்னு அவரிடத்துல கேட்குறேன். என்ன ஆச்சுங்க, ஏன் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்ன வார்த்தை, அந்த ஒரு அமலை அவர் சொன்ன உடனே நான் இன்றைய வரை விடலை. இன்ஷால்லா நானும் அந்த அமலை தினந்தோறும் செஞ்சுக்கிட்டு வரேன். அல்லாஹ் தாலா அதற்கான பலனை எனக்கு இன்ஷால்லா தருவான் அப்படின்னு நம்புகிறேன். அந்த ஒரு மனிதர் என்ன சொன்னார்னா, ஹஸ்ரத் நீங்கள் சொன்ன அமலை தொடர்ந்து 2 நாட்கள் செஞ்சேன். அல்லாஹ் தாலா நான் கேட்ட செல்வத்தை விட, நான் கேட்ட பணத்தை விட அதிகமான பணத்தை வந்து அல்லாஹ் எனக்கு கொடுத்துட்டான் ஹஸ்ரத் அப்படின்னு சொல்லி மகிழ்ச்சியோடு சொன்னார். ஆக கண்ணியமானவர்களே, இது எவ்வளோ பெரிய விஷயம் யோசிச்சு பாருங்க. அந்த ஒரு அமல் என்ன, நான் யதார்த்தமாக சொன்னேன், ரசூல்லா சொல்லியிருக்கிறாங்கல்ல, ரசூல்லா சொன்ன வார்த்தை ஹக்கு தானே, உண்மை தானே அப்படிங்கிற அடிப்படையில் நான் சும்மா சொன்னேன். ஆனால் அல்லாஹ்வுடைய கிருபையால் அவருடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரும் மாற்றத்தை ஏற்படுத்திருச்சு அப்படிங்கிறது எனக்கே ஒரு மகிழ்ச்சி ஆயிருச்சு. இந்த ஒரு அமலை நீங்களும் உங்களுடைய உடனடி பண தேவையின் போது, உங்களுக்கு ஏற்படக்கூடிய பணப்பிரச்சனையின் போது நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக அந்த ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தஆலா உதவி செய்ததை போன்று உங்களுடைய வாழ்க்கையிலும் அல்லாஹ் உதவி செய்வான். அந்த ஒரு அமல் என்ன அப்படின்னு கேட்டால், சூரா ஃபத்தஹ். குர்ஆன்லேயே 48வது சூறாவாக 29 ஆயத்துக்களை கொண்ட ஒரு சூறா தான் சூரா ஃபத்தஹ். இந்த சூறாவினுடைய பெயரை பாருங்க, ஃபத்தஹ் அப்படின்னு சொன்னால் வெற்றின்னு அர்த்தம். இந்த ஃபத்தஹ் என்ற சூறாவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களுக்கு எப்போதெல்லாம் பண தேவை ஏற்படுமோ அப்போதெல்லாம் ஓத சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஒரு அடிப்படையில் அந்த ஒரு ஹதீஸை முன் வச்சு நான் இந்த ஒரு அமலை செய்யுங்க அப்படின்ட்டு போயிட்டேன். அந்த ஒரு மனிதனுமோ நன்றாக குர்ஆன் ஓத தெரிஞ்சவங்க. அந்த ஒரு மனிதன் இந்த ஒரு சூறாவை 2 நாட்கள் தான் ஓதிருக்கிறாரு. அல்லாஹ் தாலா அவரினுடைய வாழ்க்கையில் அவர் கேட்ட பணத்தை விட அதிகமான பணத்தை அவருக்கு பெற்று தந்திருக்கின்றான். இந்த சூரா ஃபத்தஹினுடைய அரபி தெரியாதவர்களுக்கு என்னுடைய டிஸ்கிரிப்ஷனே கமெண்ட் பாக்ஸ்லேயே நான் இந்த சூறாவை பின் பண்ணி வைக்கிறேன் தமிழில். அதை பார்த்தாவது இன்ஷா அல்லாஹ் உடனடி பண தேவை உடையவர்கள், எமர்ஜென்சியாக எனக்கு இவ்வளோ பணம் வேணும் அப்படின்னு இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக இந்த ஒரு அமலை செய்யுங்க. நீங்கள் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய பணத்தை வந்து பெறுவதற்கு பிற மக்கள் அல்லாஹ் படைச்ச மனிதர்கள்ட்ட போய் நீங்கள் நிற்கிறத விட ரப்புட்ட முதல்ல நின்றுட்டு ரப்புட்ட முதல்ல கேட்டுட்டு நீங்கள் பிறகு எல்லாத்தையும் போய் கேளுங்க. அல்லாஹ் தாலா கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான ஒரு ரிசுக்கை, பணத்தை உங்களுக்கு பெற்றுத் தருவான். ஆக கண்ணியமானவர்களே, உடனடி பண தேவையுடையவர்கள் இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை செய்யுங்க. இந்த ஒரு அமலை யார் யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவர்களினுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனை, செல்வ பிரச்சனை, ரிசுக் பிரச்சனை அது அனைத்தையும் நீக்கி அவர்களுக்கு உடனடி பண தேவையை நிறைவேற்றி தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த ஒரு காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.